திருமாவளவன் முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கருத்தை தெரிவித்தது, குறிப்பாக மதுவிலக்கு தேவையானதாக மக்களுக்கு புரிய வைத்தது, ஒரு முக்கியமான அரசியல் புள்ளியாக அவருடைய பொறுப்பையும் சமூக பொறுப்பையும் காட்டுகிறது. ஆனால் இதற்கிடையில் திமுக கூட்டணியில் இருப்பதற்கான அவரது நிலைப்பாடு கேள்விக்குறியாகும். குறிப்பாக திமுக அரசியல் கட்சி மற்றும் அதற்கு சார்ந்த முக்கிய தலைவர்கள் மதுபான ஆலைகள் நடத்துவது போன்ற விவகாரங்களில் நெருக்கமாக இருப்பது இன்றைய அரசியல் சூழலில் குறிப்பிடத்தக்கது. திமுக அரசின் கீழ் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் கருணாநிதி குடும்பத்தைச் சார்ந்த மாறன் சகோதரர்கள், துரைமுருகன் உள்ளிட்ட முக்கிய நபர்கள் ஆகியோர் மதுவினை கட்டுப்படுத்தாமல் பெரும் வருவாயை உறுதிப்படுத்தும் வணிகத்தில் ஈடுபடுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு இருந்தபோதும் மதுவிலக்கை முழுமையாக நடைமுறைப்படுத்தும் முடிவு வராதது தெளிவான ஒன்று. இது வருவாய் பெறும் சாத்தியக்கூறுகளை பொருத்தப்பட்டு உள்ளூர் மற்றும் தேசிய அளவில் பங்கேற்பு கிடைப்பதை குறிக்கிறது. மதுவிலக்குக்கான கோரிக்கைகளின் பின்புலம் நம்மை ஆழமாக கடத்திச் செல்லும் சமூக, அரசியல், பொருளாதார கோட்பாடுகளை புரிந்து கொள்ள வேண்டும். மதுவிலக்கு என்பது அனைத்து தரப்பினரிடமும் ஆரோக்கியமான வாழ்க்கையை உறுதி செய்யும் முயற்சியாகும். மதுவினால் ஏற்படும் வன்முறை, குடும்ப பிரச்சினைகள், உடல் நலத்திற்கான பாதிப்புகள் ஆகியவற்றை நாம் நாள்தோறும் காண்கிறோம். மேலும் சமூகத்திலும் உழைக்கும் மக்களிடமும் மதுவின் தீமைகள் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. திருமாவளவன் திமுக கூட்டணியில் இருக்கும்போது முழு மதுவிலக்கை பற்றி பேசும் தகுதியை விமர்சிக்கும் முன்பு அவருடைய கோரிக்கையின் உண்மையான நோக்கம் மற்றும் அரசியல் சூழல் ஆகியவற்றை கவனத்தில் கொள்ள வேண்டும். இவரின் பேச்சு ஒரு சமூக ஆர்வலராகவும் தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்காக தொடர்ந்து பேசும் ஒருவராகவும் அவருடைய நிலைப்பாட்டின் பிரதிபலிப்பு. இந்த விஷயத்தில் அவரின் தகுதி அல்லது உரிமை குறித்து கேள்வி எழுப்புவது நீண்ட அரசியல் கலந்துரையாடலுக்கான துவக்கமாக இருக்கலாம். மதுவிலக்கு நடைமுறைப்படுத்தப்படாததற்கான அரசியல் பின்னணி. திமுக அதன் வரலாற்றில் மதுவிலக்கு குறித்து பல்வேறு நிலைப்பாடுகளை எடுத்துள்ளது. முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் உள்ள தற்போதைய அரசாங்கம் மதுவிலக்கை பற்றி பேசுவதற்கு முன் மதுவிற்பனை மூலம் கிடைக்கும் வருவாயின் முக்கியத்துவத்தை புரிந்து செயல்படுகிறது. தமிழ்நாடு அரசுக்கு மதுவிற்பனை மூலம் கிடைக்கும் வருவாய் வியாபாரத்தின் ஒரு பெரும் பங்காக இருக்கிறது. குறிப்பாக டாஸ்மாக் மூலம் வரும் லாபம். இவ்வகையில் மது ஆலைகள் மற்றும் மது விற்பனை நடத்தி வருவாயை கட்டுப்படுத்துவதே அரசியல் கட்சிகளின் முக்கிய முடிவுகளாக இருக்கிறது. மதுவிலக்கின் நன்மைகள் குறித்தும் அதன் நடைமுறை சாத்தியக்கூறுகள் குறித்தும் விவாதிக்கும் போது அரசியல் மற்றும் பொருளாதார நிபந்தனைகளின் பின்னணி நிச்சயமாக விவாதிக்கப்பட வேண்டியது ஆகும். திருமாவளவனின் அரசியல் நிலைப்பாடு. திருமாவளவனின் மதுவிலக்கு கோரிக்கை அவருடைய திராவிட இயக்க அரசியலின் ஒரு பகுதி என்றாலும் அதனை திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு உரையாடுவது பாராளுமன்ற தேர்தல் மற்றும் தமிழகத்தின் உள்ளாட்சி அரசியல் பின்னணியிலான ஒரு அறிவுக்கூர்மை கொண்ட நடவடிக்கை என்றும் பார்க்கலாம். திமுகவைச் சேர்ந்த பல முக்கிய தலைவர்கள் மது விற்பனைக்கான வியாபாரத்தில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இது திராவிட கட்சிகளின் சமூக நலக் கொள்கைகளை முற்றிலும் கேள்வி எழுப்பும் ஒரு காரணமாகவோ அல்லது மதுவிலக்கு தொடர்பான அவர்களது கருத்துக்களை முற்றிலும் தவறானவையாகவும் கருத இயலாது. மதுவிலக்கு வேண்டுமா?
மதுவிலக்கு பற்றிய விவாதம் தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் நடக்கிறது. பஞ்சாப், கேரளா, பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில் மதுவிலக்கு பற்றிய சட்டங்கள் மற்றும் அரசியல் தீர்மானங்கள் உள்ளன. மதுவிலக்கு தமிழகத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டால் இதன் சமூகத்தின் மீது ஏற்படும் தாக்கம் மற்றும் அரசு வருவாயில் ஏற்படும் குறைவு ஆகியவை பெரும் கவலையாக உள்ளன. குறிப்பாக டாஸ்மாக் வருவாயின் முக்கிய பங்கு தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தில் பெரும் தாக்கம் அளிக்கும் என்பதால் தமிழக அரசும் அதனை கட்டுப்படுத்த முடியாமல் தவறியிருக்கிறது. மதுவிலக்கு நடைமுறைப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஒட்டி இதனால் ஏற்படும் தற்காலிக பாதிப்புகளை சமாளிக்க சரியான நிர்வாகத்தையும் மாற்று வழிகளையும் அரசு உருவாக்க வேண்டும். திருமாவளவன் போன்ற தலைவர்கள் இந்த பிரச்சினைகளை தூண்டுவதன் மூலம் சமூகத்தில் அவசரமான உரையாடல்களை உருவாக்குகிறார்கள். ஆனால் அரசியல் கூட்டணி நிலையை வைத்து இதை முழுமையாக மதிக்க முடியாது. திமுகவின் அரசியல் வியூகமும் மதுவிலக்கு பற்றிய நிலைப்பாடும். திமுக கூட்டணி எவ்வளவுதான் மதுவிலக்கு அரசியல் குறித்து பேசினாலும் தாங்கள் நடத்தும் பாசறைகளில் மது விற்பனையை தொடர்வது மற்றும் அதற்குரிய வருவாய் நிலையை முன்னெடுப்பது பற்றி அவர்கள் எடுத்துக்காட்டினால் இதன் பாதிப்புகளை மேலும் நுணுக்கமாக ஆராயவும் மாற்று வருவாய் வாய்ப்புகளை உருவாக்கவும் அரசு உறுதியாக இயங்க வேண்டிய சூழல் உள்ளது. மதுவிலக்கு கொண்டு வருவது என்பது ஒரு தீவிரமான சமூக மாற்றத்தை உருவாக்கும் முயற்சி. அதற்காக உண்மையான அரசியல் உறுதி மற்றும் நீண்டகால மாற்றங்களுக்கான திட்டங்கள் தேவை.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.